சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 4. இஸ்போசேத்து கொலை செய்யப்படுதல். அப்னேர் எபிரோனில் இறந்ததை கேட்டதும் சவுலின் மகன் இஸ்போசேத்து நிலை குலைந்தார். அனைத்து இஸ்ரேலும் கலங்கியது. சவுலின் மகனிடம் 2 படைத்தலைவர் இருந்தனர். ஒருவன் பெயர் பானா, மற்றவன் பெயர் ரேகாபு. பென்யமீன் குலத்தை சார்ந்த பெயரோத்தில் வாழ்ந்த ரிம்மோன் என்பவனின் புதல்வர்கள் இவர்கள். பெயரோத்தும் பென்யமீனரை சார்ந்ததாகவே கருதப்பட்டது. பெயரோத்தியர் கித்தாயிமுக்கு தப்பியோடி இந்நாள் வரை அங்கே அகதிகளாக வாழ்ந்து வருகின்றனர். சவுலின் மகன் யோனத்தானுக்கு இரு கால்களும் முடமான பெமிபோசேத்து என்ற ஒரு மகன் இருந்தான். இஸ்ரேலிலிருந்து சவுல், யோனாத்தான் ஆகியோரை பற்றிய செய்தி வந்தபோது அவனுக்கு வயது 5. அவனுடைய செவிலித்தாய் அவனை தூக்கி கொண்டு தப்பி ஓடுகையில் விரைந்து சென்றதால் அவன் கீழே விழுந்து கால் முடமானான். பெயரோத்தை சார்ந்த ரிம்மோனின் புதல்வரான ரேகாபும் பானாவும் உச்சி வேளையில் இஸ்போசேத்தின் வீட்டுக்கு வந்தனர். நண்பகல் வேளையில் அவர் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார். கோதுமை கொண்டு செல்பவர்களைப் போல் நடு வீட்டிற்கு வந்து அவரது வயிற்றில் ஊடுருவ குத்திவிட்டு ரேகாபும் அவனுடைய சகோதரன் பானாவும் தப்பிவிட்டனர். இவ்வாறு அவர்கள் இஸ்போசேத்தின் வீட்டினுள் நுழைந்து அவர்தம் படுக்கை அறையில் கட்டிலில் படுத்திருந்தபோது அவரை ஊடுருவ குத்தி கொன்று தலையை வெட்டினார்கள். அத்தலையை எடுத்துக்கொண்டு இரவு முழுவதும் அரபா வழியாக பயணம் செய்தார்கள். இஸ்போசேத்தின் தலையை எபிரோனில் இருந்த தாவீதிடம் கொண்டு வந்தார்கள். உமது உயிரை பறிக்க தேடிய உம் எதிரி சவுலின் மகன் இஸ்போசேத்தின் தலை இதோ. ஆண்டவர் எம் தலைவராம் அரசர் சார்பாக சவுலையும் அவனுடைய வாரிசையும் பழி வாங்கிவிட்டார் என்று அவர்கள் கூறினார்கள். பெயரோத்தை சார்ந்த ரிம்மோனின் புதல்வர்களான ரேகாபையும் அவனுடைய சகோதரன் பானாவையும் நோக்கி தாவீது, அனைத்து துயரங்களினின்றும் என்னை விடுவித்த வாழும் ஆண்டவர் பெயரால் ஆணையிட்டு சொல்கிறேன். இதோ சவுல் இறந்துவிட்டார் என்று எனக்கு செய்தி சொல்ல வந்தவன் தான் நற்செய்தி கொண்டு வந்ததாகவே நினைத்தான். நானோ அவனை பிடித்து சிக்லாகில் கொன்றேன்.
அவனுக்கு நான் வெகுமதியாக தந்தது அதுவே. இப்பொழுது குற்றமற்றவரை தீயவர்கள் அவரது வீட்டிலேயே அவரது படுக்கையிலேயே கொன்றுவிட்டார்கள். அவரது இரத்தத்தை சிந்திய பழிக்கு ஈடாக உங்களை நான் உலகினின்றே அழித்துவிட மாட்டேனா என்று கூறினார். தாவீது ஆணையிட அவர்தம் பணியாளர் அவர்களை கொன்றனர். கைகளையும் கால்களையும் வெட்டிய பின் அவர்களை எபிரோனு குளத்தருகே தொங்கவிட்டனர். இஸ்போசேத்தின் தலையை எடுத்து எபிரோனில் அப்னேரின் கல்லறைக்கு அருகே புதைத்தனர்.
சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 5. தாவீது யூதா இஸ்ரேலின் அரசராதல். இஸ்ரேலின் அனைத்து குலங்களும் எபிரோனுக்கு வந்து தாவீதிடம் கூறியது, நாங்கள் உம் எலும்பும் சதையும் ஆனவர்கள். சவுல் எங்கள் மீது ஆட்சி செய்த கடந்த காலத்திலும் கூட நீரே இஸ்ரேலை நடத்தி சென்றவர். நீயே என் மக்கள் இஸ்ரேலின் ஆயனாக இருப்பாய். நீயே இஸ்ரேலுக்கு தலைமை தாங்குவாய் என்று உமக்கே ஆண்டவர் கூறினார். இஸ்ரேலின் பெரியோர்கள் எல்லாரும் அரசரை காண எபிரோனுக்கு வந்தனர். அரசர் தாவீது எபிரோனில் ஆண்டவர் திருமுன் அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இஸ்ரேலின் அரசராக அவர்கள் தாவீதை திருப்பொழிவு செய்தார்கள். 30 வயதில் அரசரான தாவீது 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். எபிரோனில் தங்கி யூதாவை 7 ஆண்டுகள் 6 மாதங்களும், பிறகு எருசலேமில் தங்கி அனைத்து இஸ்ரேல் யூதாவை 33 ஆண்டுகளும் அவர் ஆட்சி புரிந்தார். அரசரும் அவருடைய ஆள்களும் அம்மண்ணின் மைந்தர் எபூசியருக்கு எதிராக எருசலேம் சென்றபோது அவர்கள் தாவீதை நோக்கி, நீர் இங்கே வர முடியாது, பார்வையற்றவரும் முடவரும் கூட உம்மை தடுத்து விலக்கி விடுவார்கள், அதாவது இங்கே தாவீது வர முடியாது என்றார்கள். இருப்பினும் தாவீது சீயோன் கோட்டையை கைப்பற்றினார். அதுவே தாவீதின் நகர். அன்று தாவீது, எபூசியரை தாக்குகின்றவர்கள் குடைக்கால்வாய் வழியே சென்று தாவீது உளமாற வெறுக்கும் முடவரையும் பார்வையற்றவரையும் கைப்பற்றட்டும் என்று கூறினார். ஆகவே பார்வையற்றவரும் முடவரும் கோவிலினுள் நுழையலாகாது என்று கூறப்பட்டது. தாவீது கோட்டையில் தங்கி அதற்கு தாவீதின் நகர் என்று பெயரிட்டார். மில்லோவிலிருந்து உட்புறமாக தாவீது சுற்றிலும் மதில் எழுப்பினார். தாவீது தொடர்ந்து சீரும் சிறப்பும் பெற்றார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் அவரோடு இருந்தார். தீர் மன்னர் ஈராம் தாவீதிடம் தூதர்களையும் கேதுரு மரங்களோடு தச்சர்களையும் கல் தச்சர்களையும் அனுப்பினார். அவர்கள் தாவீதுக்கு ஓர் அரண்மனை கட்டினார்கள்.
ஆண்டவர் தம்மை இஸ்ரேலின் அரசராக நியமித்தார் என்றும் தம் மக்கள் இஸ்ரேலுக்காகவே அவர் தம்மை உயர்த்தினார் என்றும் தாவீது உணர்ந்தார். எபிரோனை விட்டு வந்ததும் தாவீது மேலும் பல வைப்பாட்டியரையும் மனைவியரையும் எருசலேமில் தேர்ந்தெடுத்தார். மேலும் பல புதல்வரும் புதல்வியரும் தாவீதுக்கு பிறந்தனர். எருசலேமில் அவருக்கு பிறந்தவர்களின் பெயர்களாவன: Shammua, Shobab, Nathan, Solomon, Ibhar, Elishua, Nepheg, Japhia, Elishama, Eliada, Eliphelet. பெலிஸ்தியர் மீது வெற்றி. தாவீது இஸ்ரேலின் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டார் என்று கேட்டதும் பெலிஸ்தியர் எல்லாரும் தாவீதை பிடிப்பதற்கு புறப்பட்டு சென்றனர். தாவீது அதை கேள்வியுற்று கோட்டைக்குள் புகுந்து கொண்டார். பெலிஸ்தியர் வந்து ரபாயிம் பள்ளத்தாக்கில் எங்கும் பரவியிருந்தனர். பெலிஸ்தியருக்கு எதிராக நான் செல்லட்டுமா? நீர் அவர்களை என் கையில் ஒப்படைப்பீரா என்று தாவீது ஆண்டவரிடம் கேட்டார். நீ செல், உறுதியாக நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்படைப்பேன் என்று ஆண்டவர் தாவீதிடம் கூறினார். தாவீது பாகால் பெராசிம் வரை வந்து அங்கே அவர்களை தோற்கடித்தார். சிதறடிக்கும் வெள்ளம் போல் ஆண்டவர் என் எதிரிகளை என் கண்முன்னே சிதறடித்தார் என்று தாவீது கூறினார். ஆகவேதான் அந்த இடம் பாகால் பெராசிம் என்று அழைக்கப்படுகிறது. பெலிஸ்தியர் தங்கள் தெய்வ சிலைகளை விட்டு செல்ல தாவீதும் அவர்தம் ஆள்களும் அவற்றை எடுத்து சென்றார்கள். பெலிஸ்தியர் மீண்டும் எதிர்த்து வந்து ரபாயிம் பள்ளத்தாக்கில் பரவியிருந்தனர். தாவீது ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்க, நீ எதிர்த்து செல்ல வேண்டாம், சுற்றி வளைத்து அவர்கள் பின்னால் சென்று முசுக்கட்டை மரங்களுக்கு எதிரிலிருந்து அவர்களை அணுக வேண்டும். முசுக்கட்டை மரங்களுக்கு மேல் அணிவகுப்பு பேரொளி ஒலிக்கும்போது நீ தயாராக இருக்க வேண்டும். ஏனெனில் அப்போது ஆண்டவர் பெலிஸ்தியர் படையை தாக்குவதற்காக உனக்கு முன்பாக சென்றிருப்பார் என்று ஆண்டவர் கூறினார். ஆண்டவர் தமக்கு கட்டளையிட்டவாறே தாவீது செய்து பெலிஸ்தியரை கேபா முதல் கெசேர் வரை தாக்கினார். சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 6. உடன்படிக்கை பேழை எருசலேமுக்கு கொணரப்படுதல். தாவீது அனைத்து இஸ்ரேலிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 30,000 பேரை மீண்டும் ஒன்று திரட்டினார். தாவீதும் அவரோடு இருந்த மக்கள் அனைவரும் கடவுளின் பேழையை கொண்டுவர பாலே யூதாவுக்கு சென்றனர். இது கெருபுகளின் மீது வீற்றிருக்கும் படைகளின் ஆண்டவர் பெயரால் அழைக்கப்படுகிறது. குன்றின் மீது இருந்த அபினதாபின் இல்லத்திலிருந்து கடவுளின் பேழையை ஒரு புதிய வண்டியில் வைத்து கொண்டு வந்தார்கள்.
அபினதாபின் புதல்வர்கள் ஊசாவும் அகியோவும் அந்த புது வண்டியை நடத்தி வந்தார்கள். குன்றின் மீது இருந்த அபினதாபின் இல்லத்திலிருந்து கடவுளின் பேழையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அகியோ பேழைக்கு முன்னால் சென்றான். தாவீதும் இஸ்ரேல் வீட்டார் அனைவரும் தேவதாரு மரத்தால் ஆன இசைக்கருவிகளோடும் யாழ், வீணை, சுரமண்டலம், மேளம், தாளம் ஆகியவற்றோடும் ஆண்டவருக்கு முன்பாக ஆடி பாடிக்கொண்டு வந்தனர். அவர்கள் நாகோனின் களத்திற்கு வந்தபோது காளை மாடுகள் மிரள உசா கடவுளின் பேழையை தாங்கி பிடித்தான். அப்போது உசாவுக்கு எதிராக ஆண்டவரின் சினம் பற்றி எரிந்தது. கடவுள் அவனது தவற்றுக்காக அங்கேயே அவனை வீழ்த்தினார். அவன் கடவுளின் பேழையருகே இறந்தான். ஆண்டவர் சினமுற்று உசாவை திடீரென தாக்கியதால் தாவீது மனவேதனை அடைந்தார். இந்நாள் வரை அவ்விடம் பெரேசு உசா என்று அழைக்கப்படுகிறது. அன்று தாவீது ஆண்டவருக்கு அஞ்சி, இத்தகைய ஆண்டவரின் பேழையை நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்வேன் என்று வினவினார். எனவே ஆண்டவரின் பேழையை தம்மோடு தாவீதின் நகருக்கு எடுத்து செல்ல அவர் விரும்பவில்லை. கித்தியனான ஒபேதேதோமின் இல்லத்திற்கு அதை திருப்பிவிட்டார். ஆண்டவரின் பேழை கித்தியனான ஒபேதேதோமின் இல்லத்தில் 3 மாதங்கள் தங்கிற்று. ஆண்டவர் ஒபேதேதோமுக்கும் அவர் வீட்டார் அனைவருக்கும் ஆசி வழங்கினார். ஆண்டவரின் பேழையை முன்னிட்டு ஒபேதேதோமின் வீட்டாருக்கும் அவனுக்குரிய அனைத்துக்கும் ஆண்டவர் ஆசி வழங்கினார் என்று அரசர் தாவீதுக்கு சொல்லப்பட்டது. எனவே தாவீது புறப்பட்டு சென்று கடவுளின் பேழையை ஒபேதேதோமின் இல்லத்திலிருந்து தாவீதின் நகருக்கு அக்களிப்போடு கொண்டு வந்தார். ஆண்டவரின் பேழையை ஏந்தியவர்கள் 6 அடிகள் எடுத்து வைத்ததும் அவர் ஒரு காளையையும் ஒரு ஆட்டுக்கிடாயையும் பலியிட்டார். நார்ப்பட்டால் நெய்யப்பட்ட ஏபோதை அணிந்து கொண்டு தாவீது தம் முழு வலிமையோடும் ஆண்டவர் முன்பாக நடனமாடிக் கொண்டிருந்தார். தாவீதும் இஸ்ரேல் வீட்டார் அனைவரும் ஆரவாரத்தோடும் எக்காள முழக்கத்தோடும் ஆண்டவரின் பேழையை கொண்டு வந்தார்கள். ஆண்டவரின் பேழை தாவீதின் நகரை அடைந்தபோது சவுலின் மகள் மீக்காள் பலகணி வழியாக பார்த்தாள். தாவீது அரசர் ஆண்டவர் முன்பு குதித்து ஆடிக்கொண்டிருப்பதைக் கண்டு அவரை தன் உள்ளத்தில் வெறுத்தாள். பிறகு ஆண்டவரின் பேழையை கொணர்ந்து அதற்கென நிறுவிய கூடாரத்தின் நடுவில் அதை வைத்தனர். தாவீது ஆண்டவர் முன்பு எரி பலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தினார். எரி பலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்திய பின் படைகளின் ஆண்டவர் பெயரால் தாவீது மக்களுக்கு ஆசி வழங்கினார்.
பிறகு தாவீது ஆண் பெண் என மக்கள் அனைவருக்கும் இஸ்ரேல் கூட்டம் முழுவதற்கும் ஆளுக்கு ஓர் அப்பத்தையும் பொரித்த இறைச்சியையும் திராட்சைப்பழ அடையையும் கொடுத்தார். மக்கள் அனைவரும் தத்தம் இல்லங்களுக்கு சென்றனர். தாவீது தம் வீட்டாருக்கு ஆசி வழங்க வந்தார். அப்போது சவுலின் மகள் மீக்காள் தாவீதை எதிர்கொண்டு, இழிந்தவன் ஒருவன் வெட்கமின்றி தன் ஆடைகளை கழற்றுவது போல இஸ்ரேலின் அரசர் தம் அலுவலர்களின் பணிப்பெண்களுக்கு முன்பாக தம் ஆடைகளை கழற்றி இன்று பெருமை கொண்டாரே என்று ஏளனம் செய்தாள். ஆண்டவரின் மக்கள் மீதும் இஸ்ரேல் மீதும் தலைவனாக இருக்குமாறு உன் தந்தையையும் அவர்தம் வீட்டாரையும் ஒதுக்கிவிட்டு என்னை தேர்ந்து கொண்ட ஆண்டவர் திருமுன் நான் ஆடினேன், இன்னும் ஆடுவேன். நான் என்னை இன்னும் கடையனாக்கிக் கொள்வேன், என் கண்முன் என்னை தாழ்த்திக் கொள்வேன். நீ குறிப்பிட்ட பணிப்பெண்களுக்கு முன்பாக நான் பெருமை அடைவேன் என்று தாவீது மீக்காளிடம் கூறினார். சவுலின் மகள் மீக்காளுக்கு சாகும் வரை குழந்தை பேறு கிட்டவில்லை. சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 7. தாவீதுக்கு நாத்தானின் செய்தி. அரசர் தம் அரண்மனையில் குடியேறிய பின் சுற்றியிருந்த எல்லா எதிரிகளின் தொல்லையினின்றும் ஆண்டவர் அவருக்கு ஓய்வு அளித்தார். அப்போது இறைவாக்கினர் நாத்தானை தாவீது அழைத்து, பாரும், நான் கேதுரு மரங்களான அரண்மனையில் வாழ்கிறேன், கடவுளின் பேழையோ கூடாரத்தில் குடியிருக்கிறது என்று கூறினார். அதற்கு நாத்தான், நீர் விரும்பியது அனைத்தையும் செய்துவிடும், ஏனெனில் ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று அரசரிடம் சொன்னார். அன்று இரவே ஆண்டவரின் வார்த்தை நாத்தானுக்கு அருளப்பட்டது. நீ சென்று என் ஊழியன் தாவீதிடம் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல், நான் தங்குவதற்காக எனக்கு நீயா ஒரு கோவில் கட்டப்போகிறாய்? இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து நான் அழைத்து வந்தது முதல் இந்நாள் வரை நான் ஒரு நிலையான இல்லத்தில் தங்கவில்லை. மாறாக ஒரு நடமாடும் கூடாரமே எனக்கு தங்குமிடமாய் இருந்துள்ளது. இஸ்ரேலர் அனைவரும் சென்ற இடமெல்லாம் நானும் உடன் சென்றேன். அப்பொழுது என் மக்கள் இஸ்ரேலை பேணும்படி குலத்தலைவர்களுக்கு கட்டளையிட்டு இருந்தேன். அவர்களுள் எவரிடமேனும் எனக்காக கேதுரு மரங்களால் ஒரு கோவில் கட்டாதது ஏன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேனா?
என் ஊழியன் தாவீதிடம் படைகளின் ஆண்டவர் இவ்வாறு கூறுவதாக சொல். என் மக்கள் இஸ்ரேலின் தலைவனாக விளங்க புல்வெளியில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த உன்னை நான் அழைத்தேன். நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன். உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன். மேலும் உலகின் வாழும் பெருமனிதர் போல் நீ புகழுற செய்வேன். என் மக்களாகிய இஸ்ரேலுக்கு ஓர் இடத்தை அளிப்பேன். அவர்கள் அந்த இடத்திலேயே நிலைத்து வாழ செய்வேன். என் மக்களாகிய இஸ்ரேல் மீது நீதி தலைவர்களை ஏற்படுத்திய நாள்களாகிய தொடக்க காலத்தில் தீயவர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டது போல இனியும் அவர்கள் அலைக்கழிக்கப்பட மாட்டார்கள். அனைவரின் தொல்லைகளினின்றும் உனக்கு ஓய்வு அளிப்பேன். மேலும் ஆண்டவர்தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார். உன் வாழ்நாள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும்போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே. அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன். அவன் எனக்கு மகனாக இருப்பான். அவன் தவறு செய்யும்போது மனித இயல்புக்கேற்ப அவனை கோலால் அடித்து மனிதர்க்குரிய துன்பங்களை தருவேன். உன் முன்பாக நான் சவுலை விலக்கியது போல என் பேரன்பினின்று அவனை விலக்க மாட்டேன். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும். மேற்கூறிய வெளிப்பாட்டின் வார்த்தைகள் அனைத்தையும் நாத்தான் தாவீதுக்கு எடுத்துரைத்தார். தாவீதின் நன்றி பாடல். பின் தாவீது ஆண்டவர் திருமுன் வந்து அமர்ந்து இவ்வாறு சொன்னார். என் தலைவராம் ஆண்டவரே, இதுவரை நீர் என்னை வழிநடத்தி வந்தமைக்கு நான் யார்? என் குடும்பம் யாது? இருப்பினும் என் தலைவராம் ஆண்டவரே, உம் திருமுன் இது சிறியதே. உம் ஊழியனுடைய குடும்பத்தை பற்றியும் குடும்பத்தின் எதிர்காலத்தை பற்றியும் நீர் பேசியுள்ளீர். என் தலைவராம் ஆண்டவரே, மனித வழக்கம் இது இல்லையே. தாவீது உம்மிடம் மேலும் என்ன கூற முடியும்? என் தலைவராம் ஆண்டவரே, உம் ஊழியனை பற்றி உமக்கே தெரியும். உன் ஊழியன் அறிந்து கொள்ளட்டும் என்று உம் வார்த்தையை முன்னிட்டும் உன் இதயத்திற்கு ஏற்பவும் மாபெரும் செயல்கள் அனைத்தையும் நிறைவேற்றியுள்ளீர். ஆகவே என் தலைவராம் ஆண்டவரே, எங்கள் காதுகளால் கேட்டவற்றின்படி நீர் மகத்தானவர். உம்மை போன்று வேறு எவரும் இலர். உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை.
உம் மக்கள் இஸ்ரேலைப் போல் வேறு யார் உளர்? அவர்களை உம் மக்களாய் ஆக்கிக் கொள்ளுமாறும் உம் பெயர் விளங்குமாறும் கடவுளாகிய நீரே சென்று அந்த இனத்தை மீட்டு அவர்களுக்காக வியத்தகு அருஞ்செயல்கள் புரிந்தீர். எகிப்து நாட்டினின்றும் வேற்றினங்களினின்றும் அவர்களின் தெய்வங்களினின்றும் நீரே உம் மக்களை மீட்டீர். என்றும் உம் மக்களாகவே நிலைத்து இருக்குமாறு இஸ்ரேலரை நீர் உமக்கு உரியவர் ஆக்கினீர். ஆண்டவரே, நீரே அவர்களின் கடவுள் ஆனீர். ஆண்டவராகிய கடவுளே, உம் ஊழியனை பற்றியும் அவனது குடும்பத்தை பற்றியும் நீர் தந்த உறுதிமொழியை என்றும் நிலைநாட்டும். நீர் வாக்குறுதி அளித்தவாறே செய்யும். உமது பெயர் என்றும் மாட்சி பெறுவதாக. அப்பொழுது மாந்தர் படைகளின் ஆண்டவரே இஸ்ரேலின் கடவுள் என்பர். உம் ஊழியன் தாவீதின் குடும்பமும் உம் திருமுன் நிலைத்திருக்கும். ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுளே, நான் உனக்கு ஓர் இல்லம் எழுப்புவேன் என்று உம் ஊழியனுக்கு வெளிப்படுத்தியவர் நீரே. ஆகவே இவ்வாறு மன்றாட உம் ஊழியனுக்கு மனத்துணிவு ஏற்பட்டது. தலைவராம் ஆண்டவரே, நீரே கடவுள். உம் வார்த்தைகள் நம்பிக்கைக்கு உரியவை. இந்த நல்வாக்கை அடியேனுக்கு அருளியவர் நீரே. உம் ஊழியனின் குடும்பம் என்றும் உம் திருமுன் இருக்குமாறு நீர் அருள்கூர்ந்து அதற்கு ஆசி வழங்கும். தலைவராகிய நீர் உரைத்துள்ளீர். உம் ஊழியனின் குடும்பம் என்றும் உமது ஆசியை பெறுவதாக. சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 8. தாவீதின் வெற்றிகள். இதன் பிறகு தாவீது பெலிஸ்தியரை தோற்கடித்து அவர்களை அடிமைப்படுத்தினார். மெதக்கம்மாவை தாவீது பெலிஸ்தியரிடமிருந்து கைப்பற்றினார். அவர் மோவாபியரையும் தோற்கடித்தார். அவர்களை தரையில் படுக்க செய்து நூலால் அளந்து இரு பகுதியினரை கொன்று ஒரு பகுதியினரை வாழவிட்டார். மோவாபியர் தாவீதின் அடிமைகளாகி அவருக்கு கப்பம் கட்டினர். மேலும் யூப்பிரதீசு ஆற்றருகே தனது ஆட்சியை மீண்டும் அமைக்க சென்ற சோபா மன்னனும் ராகோபின் மகனுமாகிய அததேசரை தாவீது தோற்கடித்தார். தாவீது அவனிடமிருந்து 1700 குதிரை வீரர்களையும் 20,000 காலாள் படையினரையும் சிறைப்பிடித்தார். 100 தேர்களுக்கு தேவையானவற்றை தவிர மீதியான தேர்குதிரைகளின் பின்தொடை நரம்புகளை அறுக்க செய்தார். தமஸ்கு நாட்டு சிரியர்கள் சோபா மன்னன் அததேசருக்கு உதவ வந்தபோது அவர்களுள் 22,000 பேரை தாவீது கொன்றார்.
பிறகு சிரியாவின் தமஸ்குவில் தாவீது படைத்தளங்களை அமைத்தார். சிரியா நாட்டினர் தாவீதின் அடிமைகளாகி அவருக்கு கப்பம் கட்டினர். தாவீது சென்ற இடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றியளித்தார். அததேசரின் பணியாளர் தாங்கி சென்ற பொற்கேடயங்களை தாவீது கைப்பற்றி அவற்றை எருசலேமுக்கு கொண்டு வந்தார். அததேசரின் நகர்களான பெத்தகு, பெரோத்தாய் ஆகியவற்றிலிருந்து தாவீது மிகுதியான வெண்கலத்தை கொண்டு வந்தார். அததேசரின் அனைத்து படையையும் தாவீது முறியடித்ததை ஆமாத்து மன்னன் தோயி கேள்வியுற்றான். உடனே அவன் தன் மகன் யோராமை தாவீது அரசரிடம் அனுப்பி அவரை வாழ்த்தி பாராட்டினான். ஏனெனில் தோயி அததேசரை தோற்கடித்திருந்தான். யோராம் தன்னோடு வெள்ளி, பொன், வெண்கலத்தால் ஆன பொருள்களை கொண்டு வந்தான். இவற்றையும் தாம் தோற்கடித்த அனைத்து நாட்டினரின் வெள்ளி, பொன்னையும் தாவீது அரசர் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கினார். அந்நாட்டினரோ ஏதோமியர், மோவாபியர், அம்மோனியர், பெலிஸ்தியர், அமலேக்கியர் ஆகியோர் ஆவர். ரேகோபின் மகனும் சோபாவின் மன்னனுமாகிய அததேசரிடமிருந்து எடுத்த கொள்ளை பொருளையும் தாவீது காணிக்கையாக்கினார். தாவீது உப்பு பள்ளத்தாக்கில் 18,000 ஏதோமியரை முறியடித்து திரும்பிய பின் அவருக்கு பெரும் புகழ் உண்டாயிற்று. அவர் ஏதோம் முழுவதும் படைத்தளங்களை அமைத்தார். ஏதோமியர் அனைவரும் அவருக்கு கப்பம் கட்டலாயினர். தாவீது எங்கு சென்றாலும் அவருக்கு ஆண்டவர் வெற்றி அளித்தார். தாவீது அனைத்து இஸ்ரேல் மீதும் ஆட்சி புரிந்து நீதியும் நேர்மையும் விளங்கச் செய்தார். செருயாவின் மகன் யோவாபு படைத்தலைவராகவும், அகிலூதின் மகன் யோசபாத்து ஆவண காப்பாளராகவும், அகிதூபின் மகன் சாதோக்கும் அபியத்தார் மகன் அகிமெலக்கும் குருக்களாகவும், செராயா செயலராகவும் பணியாற்றினர். யோயதாவின் மகன் பெனாயா கெரேத்தியருக்கும் பெலேத்தியருக்கும் மேலாளராக இருந்தார். தாவீதின் புதல்வர்கள் குருக்களாக இருந்தார்கள்.